pollachi வழக்கில் திருநாவுக்கரசை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 4 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடிக்கு கோவை நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. திருநாவுக்கரசை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி அனுமதி கோரியிருந்தது. இந்நிலையில் 4 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கோவை நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. pollachi வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசுவை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருநாவுக்கரசின் இல்லத்திலும் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் 4 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கோவை நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. தமிழகத்தையே உலுக்கிய pollachi சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசுவை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு தமிழக அரசின் அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கின் விசாரணையை தொடங்கி நடைபெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் திருநாவுக்கரசுவை காவலில் எடுத்து விசாரிக்க தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. pollachi பாலியல் வழக்கில் குற்றவாளி திருநாவுக்கரசுக்கு 4 நாட்கள் சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க தற்போது கோவை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே நேற்று திருநாவுக்கரசுவின் இல்லத்திலும் போலீசார் விசாரணை நடத்தினர். அவரது தாயார் இல்லாத நிலையில் அவருடைய தந்தையிடமும் தங்கையிடமும் விசாரணை நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், 4 நாட்கள் விசாரணையில் திருநாவுக்கரசுவை விசாரிக்க தற்போது நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
லலிதா, அதாவது முக்கிய குற்றவாளி pollachi தமிழகத்தை உலுக்கிய இந்த pollachi பாலியல் விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட திருநாவுக்கரசை 4 நாட்கள் விசாரிக்க கோவை மாவட்ட முதன்மை தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நீதிபதி நாகராஜ் அனுமதி அளித்திருக்கிறார். குறிப்பாக இன்று காலை 10 மணிக்கு அவரை சரியா 10:30 மணிக்கு நீதிமன்றத்தில் அவரை காவல் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். மதியம் சரியாக 1 மணி அளவில் அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து வர காவல்துறையினர் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் நீதிமன்ற வளாகம் முழுவதுமே பல நாம் தமிழர் கட்சி, மகளிர் அமைப்பினர், அதே போல பல்வேறு கட்சி அமைப்பு இயக்கங்கள் சார்பு மாணவர் இயக்கங்கள் அனைவரும் நீதிமன்ற வளாகத்தில் கூடி அவனை வந்தால் தாக்குவதற்காக திட்டமிட்டிருந்த நிலையில அவரை வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அவருக்கு இந்த இடத்தில் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஒரு பாதுகாப்பில்லாத சூழல் இருப்பதாக கூறி கோவை மாவட்ட சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் சரவணன் அவர்கள் நேரடியாக வந்து நீதிபதியிடம் முறையிட்டார். இதன் அடிப்படையில அவருடைய காவல்துறை கோரிக்கையை ஏற்று இந்த தலைமை குற்றவியல் நீதிமன்ற நாகராஜன் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக இந்த வழக்கை விசாரிக்க வீடியோ கான்பரன்ஸ் விசாரிக்க அனுமதி அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் கோவை மத்திய சிறையிலிருந்து திருநாவுக்கரசு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீதிமன்ற நீதிபதியிடம் ஆஜரானார். இந்த வழக்கு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக விசாரணை கிட்டத்தட்ட 45 நிமிடம் நடைபெற்றது. 45 நிமிடம் இந்த வீடியோ கான்பரன்ஸ் நிறைவடைந்த நிலையில தற்போது அவருக்கு 4 நாட்கள் காவல் எடுத்து விசாரிக்க நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். குறிப்பாக இந்த வழக்கை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 15 நாட்கள் அதாவது ஒரு குற்றவாளியை கைது செய்யப்பட்டால் 15 நாட்களில் அவரை நீதிமன்ற காவலில் இருக்கும் பொழுதே அவரை காவல் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்க வேண்டும். அதன் அடிப்படையில திருநாவுக்கரசு கடந்த 5ஆம் தேதி தான் அவரை நீதிமன்றத்திற்கு அவரை கைது செய்தார்கள். இந்த அடிப்படையில தற்போது அவரை நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்ட நிலையில, போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்ட நிலையில தற்போது அவர் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்ட தற்போது 4 நாட்கள் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல மற்ற சதீஷ், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் ஆகியவரை போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்க முடியாது. ஏனெனில் அவர்களுக்கு 15 நாள் நீதிமன்ற காவல் முடிந்து அடுத்ததாக அந்த முடிந்துவிட்டது. எனவே அவர்களை காவல் எடுத்து விசாரிக்க முடியாத சூழல்ல இந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசை மட்டுமே தான் இந்த 15 நாட்களுக்குள்ளாகவே அவர் நீதிமன்ற காவல் இருக்கும் பொழுது அவரை விசாரிக்க போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்க அந்த அனுமதியை சிபிசிஐடி போலீசார் கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்போது 4 நாட்கள் போலீஸ் காவல் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் முக்கிய சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த திருநாவுக்கரசை காவல் எடுத்து விசாரிக்க பல்வேறு வகையில சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 5 குழுக்களாக பிரிந்து போலீசார், சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். குறிப்பாக 2 குழுக்கள், முதல் 2 குழுக்கள் pollachi யில இது சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய இந்த குற்றவாளியுடைய வீடுகள் மற்றும் அவருடைய பெற்றோரிடம் விசாரணை நடத்துகிறார்கள். ஒரு தரப்பினர் வந்து சட்ட ரீதியான வழிகளை, ஒரு குழுக்கள் சட்ட ரீதியான வழிமுறைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மற்றொரு குழுவினர் புகார், வேறு புகார்கள் வருகிறதா இல்லை அந்த புகார் மீது அவர்கள் என்ன மாதிரிலாம் புகார் கொடுக்கிறார்கள் என்பது குறித்து அந்த குழுக்கள் அந்த நடைமுறைகளை விசாரணை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நேற்று கூட இந்த வழக்கு குற்றவாளி தொடர்பாக யாரும் புகார் அளிக்க, pollachi விவகாரம் குறித்து புகார் அளிக்க விரும்பினால் நேரடியாக ஒரு தொலைபேசி எண்ணை கூட சிபிசிஐடி போலீசார் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில அந்த புகாருக்கு இதுவரைக்கும் 112 நாட்கள் நேற்று மதியம் ஆரம்பித்ததிலிருந்து இப்போ வரை 112 அழைப்புகள் அந்த எண்ணுக்கு வந்திருப்பதாகவும் சிபிசிஐடி போலீசார் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை பொறுத்தளவிற்கு அந்த 112 அழைப்புகள்ல 50க்கும் மேற்பட்ட அழைப்புகள் இந்த pollachi விவகாரம் குறித்து புகார்கள் தெரிவிக்கப்பட்டன.
பிரசாந்த், தகவல்களுக்கு நன்றி. பிரசாந்த்.